கர்நாடக இசையின் மாமேதையும் சிறந்த ராமபக்தருமான தியாகராஜ சுவாமிகள் பொது சகாப்த வருடம் 1767இல் தமிழ்நாட்டின் திருவாரூரில் கதாகாலட்சேப, அதாவது புராண கதைகள் சொல்லும் பணியில் ஈடுபட்ட தெலுங்கு பிராமண குடும்பத்தில் பிறந்தார். திருவாரூர் தியாகராஜ சுவாமியின் நினைவாக இவருக்கு பெயர் சூட்டப்பட்டது. திருவாரூர் கோயிலானது கட்டிடக்கலையின் ஒரு உன்னதமான சான்றாகும் மற்றும் கலை மற்றும் கலாச்சாரத்தின் ஒரு சிறந்த மையமும் ஆகும். இது நாதஸ்வரம், இசை மற்றும் நடனத்தை பெரிதும் ஆதரித்து மேம்படுத்தி வந்திருக்கிறது. சப்தவிடங்க கஷேத்திரங்களில் ஒன்றான திருவாரூர் இசை மும்மூர்த்திகளாக போற்றப்படும் மூவரும் பிறப்பிடமாக இருப்பது ஒரு அற்புதமான தற்செயல் நிகழ்வாகும். மற்ற இருவரும் முத்துசுவாமி தீட்சிதர் மற்றும் சியாமா சாஸ்திரி. இம்மூவரும் ஒரே காலகட்டத்தில் வாழ்ந்தவர்கள். தியாகராஜர் பிறந்த உடனேயே அவரது குடும்பம் திருவாரூரில் இருந்து திருவையாறுக்கு மாறியது. தற்பொழுது இவ்விரு இடங்களுக்கும் இடையே சாலை மார்க்கமாக உள்ள தொலைவு 72 கிலோமீட்டர். தியாகராஜர் திருவையாறில் நீண்ட காலம் வாழ்ந்து வந்தார். தியாகராஜர் தனது வாழ்நாளில் 22,000 கிருதிகளை உருவாக்கினார். அவற்றில் பெரும்பாலானவை ஸ்ரீராமரை பற்றியது. அவற்றில் சுமார் 729 மட்டுமே அவரது சீடர்களின் தலைமுறைகளால் காப்பாற்றப்பட்டு நமக்கு கிடைத்துள்ளன. அவற்றில் பெரும்பாலானவை தெலுங்கிலும் பகவான் ஸ்ரீராமர் மீதும் அமைந்துள்ளன. இருப்பினும் சம்ஸ்கிருதத்தில் இயற்றிய 57 கிருதிகள் இன்று வரை பிழைத்துள்ளன. இவற்றில் பெரும்பாலானவை ராமர் மீது உள்ளன. ஆனால் சில மற்ற தெய்வங்கள் மீதும் உள்ளன. தியாகராஜர் நீண்ட நாள், அதாவது கிட்டத்தட்ட 80 ஆண்டுகள் ஒரு துறவியைப் போல எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தார். 1847ஆம் ஆண்டில் புஷ்ய பகுல பஞ்சமி என்ற திதியில் காலமானார். அவரது சமாதி சேர்ந்த கோயில் திருவையாறில் அமைந்துள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் இந்த புனித நாளில் தமிழகத்தின் திருவையாறில் உள்ள அவரது சமாதி சேர்ந்த கோவிலில் முக்கிய கர்நாடக இசைக்கலைஞர்கள், அவர்களின் சீடர்கள், இசை ஆர்வலர்கள் மற்றும் பக்தர்கள் கூடுகிறார்கள். அவர்கள் பஞ்சரத்ன கிருதிகளை ஒரு சேர பக்கவாத்தியங்களுடன் பாடி நாதோபாசனை செய்கிறார்கள். அதாவது இசை மூலம் தியாகராஜ சுவாமிகளை வழிபடுகின்றனர். இந்த மாபெரும் நிகழ்ச்சி தியாகராஜ ஆராதனை என்று அழைக்கப்படுகிறது. தியாகராஜ சுவாமிகளின் சம்ஸ்கிருத பாடல்களில் ஒன்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் மீது அமைந்த மிகவும் பிரபலமான கிருதியான ஸாமஜ வர கமன ஆகும். இது ஹிந்தோள ராகத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இது 20வது மேளகர்த்தா ராகமான நடபைரவியின் ஜன்ய ராகமாகும். இதற்கு நிகரான ஹிந்துஸ்தானி ராகம் மால்கவுன்ஸ் அல்லது மால்கோஷ் என்பது. இந்த வீடியோவில் வழங்கப்படும் இந்த கிருதியில் தியாகராஜர் ஸ்ரீ கிருஷ்ணரை நாதஸ்வரூபம், அதாவது இசையின் சாராம்சம் அல்லது உருவகம் என்று விவரிக்கிறார்.
ஸாமஜ வர கமன ஸாமஜ வர கமன சாது சாரசாப்ஜபாலகால தீத விக்யாத ஸாமஜ வர கமன சாது சாரசாப்ஜபாலகால தீத விக்யாத ஸாமஜ வர கமன. சாமனிகமஜ சுதா சாமனிகமஜ சுதாமய கானவி சக்ஷண குணசீல தயாளவாளமாம் பாலய ஸாமஜ வர கமன சாதுஹృத் சாரசாப்ஜபாலகால தீத விக்யாத ஸாமஜ வர கமன. வேதசிரோ மாத்ருஜ சப்தஸ்வர நாதாச்சலதீப ஸ்வீகிருத வேதசிரோ மாத்ருஜ சப்தஸ்வர நாதாச்சலதீப ஸ்வீகிருத யாதவ குலமுரளி யாதவ குலமுரளி வாதன வினோத மோகன கர தியாகராஜ வந்தனீய ஸாமஜ வர கமன சாதுஹృத் சாரசாப்ஜபாலகால தீத விக்யாத ஸாமஜ வர கமன.
இந்த கிருதியின் கருத்து பல்லவி: யானையை ஒத்த சிறந்த, அதாவது கம்பீரமான நடையுடையவனே, நல்லோரின் இதய கமலத்தை பேணும் பெருமானே. அனுபல்லவி: காலத்திற்கு அப்பாற்பட்டோனே, மிக்க புகழுடையவனே, சாமவேதத்தில் உதித்த அமிழ்தமயமான இசையில் வல்லுனனே, நற்பண்புகளோனே, கருணைக்கடலே, என்னை காத்தருள வேண்டும். சரணம். வேதநாயகனே, ஏழு ஸ்வரங்களிலிருந்து தோன்றிய நாதம் எனும் குன்றின் மேலிட்ட விளக்கே, யாதவ குலத்தை தனதாக்கிக் கொண்டவனே, குழல் இசைப்போனே, விளையாட்டாக சொக்க வைப்போனே, தியாகராசனால் வழிபடப்படுபவனே. இந்த கிருதியில் வரும் சில சிறப்புச் சொற்கள்: சாமஜ என்றால் யானை, வர என்றால் சிறந்த அல்லது மேலான, கமனம் இயக்கம் அல்லது நடை, சாரசாப்ஜ சாரச பிளஸ் அப்ஜ, சாரச என்றால் ஏரியை சார்ந்த, அப்ஜ என்றால் தாமரை, எனவே சாரசாப்ஜ என்றால் ஏரித்தாமரை, அதீத என்றால் தாண்டிய அல்லது கடந்த, காலாதீத கால பிளஸ் அதீத காலத்தை தாண்டிய, விக்யாத்த என்றால் புகழ்பெற்ற அல்லது பெயர் பெற்ற, சுதா என்றால் அமிர்தம் அல்லது தேன், எனவே சுதாமய என்றால் மிகவும் இனிமையான அல்லது அமிர்தம் போன்ற, விசட்சண என்றால் திறமையான அல்லது நன்கு அறிந்த, அச்சலக என்றால் மலை அல்லது குன்று.